Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வசந்த பஞ்சமி என்றால் என்ன, வீட்டில் சரஸ்வதி தேவியை இப்படி வழிபட்டால் குழந்தைகள் கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள், தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வசந்த பஞ்சமி பசந்த் பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்துக்களுக்கு மிக முக்கியமான ஒரு பண்டிகையாகும். வட நாட்டில் இதை வந்து சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த வசந்த காலம் வருவதை வரவேற்கும் வகையில் இந்த விழா வந்து கொண்டாடப்படுகின்றது. அன்றைய தினம் சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்வது நமக்கு வேண்டும் வரத்தினை சரஸ்வதி தேவி அருள்வாள் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். மேலும் சரஸ்வதி தேவி அவதரித்த தினமாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் நமது வீட்டில் சரஸ்வதி தேவியை நமது குடும்பத்தோடு குழந்தைகளோடு வழிபட்டால் கல்வி கலைகளில் நமது குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள். நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, லாபம், முன்னேற்றம் வந்து கிடைக்கும். அது என்னைக்கு எப்படி வழிபடுவது சரஸ்வதி தேவி அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வசந்த பஞ்சமி அப்படின்னா அந்த குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் ஆரம்பிப்பதை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்படுவது தான் இந்த வசந்த பஞ்சமி. அன்றைய தினம் நாம் வந்து சரஸ்வதி தேவியை வழிபட்டால் நம் வாழ்வில் வசந்தம் வீசும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இந்த வசந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னா வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி காலையில் ஒன்பது பதினாலுக்கு தொடங்கி பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணியோடு முடிவடைகின்றது. அந்த முழுமையான வசந்த பஞ்சமி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தான். அன்றைய தினம் நீங்கள் வந்து அந்த சரஸ்வதி தேவியை வீட்டில் வந்து நம்ம வந்து எளிமையாக வழிபட்டாலே போதும், நமது குழந்தைகள் படிப்பில் வந்து சிறந்து விளங்குவார்கள். அதே போல் அன்றைய தினம் அவர்களுக்கு ஏதாவது கலைகள் கற்க விரும்பினாங்க அப்படின்னா அன்றைய தினம் நீங்கள் வந்து சேர்த்து விடலாம். அப்படி சேர்க்கும் பொழுது கல்விக்கும் ஞானத்திற்கும் அதிபதியான அந்த சரஸ்வதி தேவி அவர்களுக்கு அருளாசி வழங்கி அதில் வந்து அவங்க ஒரு பெரிய ஆளாக கண்டிப்பாக வளர்ந்து வருவார்கள். நீங்கள் இந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அதனால் வீட்டில் அனைவருமே காலையில் குளித்து முடித்து விட்டு நம்ம வீட்டில் சரஸ்வதி தேவியின் படம் இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் வந்து பூஜைகள் வந்து செய்யலாம். முக்கியமாக இந்த வசந்த பஞ்சமிக்கு சரஸ்வதி தேவியை வழிபடும் பொழுது வீட்டில் உள்ள அனைவரும் மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு வழிபடுவது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அந்த மஞ்சள் நிற மலர்களையும் நீங்கள் வந்து சரஸ்வதி தேவிக்கு வைத்து வழிபடலாம். அதே போல் தாமரை மலரையும் வைத்து நீங்கள் சரஸ்வதி தேவியை வந்து வழிபடலாம். அதே போல் மஞ்சள் நிற இனிப்புகள், மஞ்சள் நிறத்திலான உணவு, பழங்கள் இதெல்லாம் வந்து படைத்து நீங்கள் சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். ஏன்னா இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றது மஞ்சள் நிறத்தை வரவேற்கும் விதமாக, அந்த வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக நம்ம வந்து கொண்டாடுகிறோம். அதனால் மஞ்சள் நிறம் அப்படின்றது மிக மிக விசேஷம். அதனால தான் இன்றைய தினம் அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை வாங்கினால் மேலும் மேலும் சேரும் பெருகும் அப்படின்றது நம்ம காலங்காலமாக செய்து வருகின்றார்கள். அதனால் நீங்கள் உங்களால் முடிந்தால் தங்கம் வந்து வாங்கலாம். வாங்க முடியாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டிலேயே எளிமையாக நம்ம மஞ்சள் நிறத்தில் இனிப்புகள், இந்த மலர்களெல்லாம் வைத்து நீங்கள் சரஸ்வதி தேவியை வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை கொண்டு வருவாள் சரஸ்வதி தேவி.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான அந்த கல்வியையும் கலை ஞானத்தையும் கண்டிப்பாக அருள்வாள். இந்த பிரசாதங்களையெல்லாம் வச்சு நீங்கள் விளக்கேற்றி சரஸ்வதி தேவியை வந்து வழிபட வேண்டும். சரஸ்வதி தேவியின் துதியை வந்து பாடலாம். அப்படி தெரியாதவர்கள் ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி அப்படின்னு உங்கள் குழந்தைகளையும் சொல்ல சொல்லுங்கள். நீங்களும் சொல்லி அந்த பிரசாதத்தை வந்து குழந்தைகளுக்கு கொடுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அந்த பிரசாதத்தை வந்து உங்கள் கையால் கொடுங்க. இதை வந்து நீங்கள் பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை, மாலை, இரவு வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம். அதே போல் உங்கள் குழந்தைகளின் அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், கலைப்பொருட்கள் இதை எல்லாவற்றையும் அந்த பூஜையில் வச்சு நீங்கள் வந்து வழிபட வேண்டும். இதன் மூலம் கண்டிப்பாக அந்த சரஸ்வதி தேவியின் அருளும் ஆசியும் உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் அந்த கல்வி பயணத்தை கண்டிப்பாக நல்ல முறையில் சரஸ்வதி தேவி தொடங்கி வைப்பார்கள். அந்த கலை ஞானத்தையும் அவர்கள் வந்து நல்லபடியாக தொடங்கி வைப்பார்கள். இதை எல்லாமே நீங்கள் உங்கள் உங்கள் குழந்தைகள் வந்து ஒரு சைக்கிள் கற்றுக்க விரும்பினாலும் சரி, நீச்சல் கற்றுக்க விரும்பினாலும் சரி, இசை கற்றுக்கொள்ள விரும்பினாலும் சரி, எந்த ஒரு கலையுமே அன்றைக்கு கொண்டு போய் உங்கள் குழந்தையை வந்து சேர்த்து விடுங்க. நிச்சயமாக அந்த துறையில் வந்து அவங்க சிறந்து விளங்குவார்கள். இதை வந்து உங்கள் வீட்டில் மட்டும் இந்த பூஜை செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொழில் செய்கின்ற இடத்துல செய்யலாம். நீங்கள் ஏதாவது டீச்சிங் பண்ணுறீங்க, ஒரு குழந்தைங்களுக்கு நடனம், பாட்டு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல விசேஷமாக இந்த சரஸ்வதி தேவியை வசந்த பஞ்சமி என்று நீங்கள் வழிபடுங்க. நீங்களும் அதில் வந்து சிறந்து விளங்கலாம். ஒரு பெரிய நிலைமைக்கு அந்த ஸ்தாபனத்தை நீங்கள் கொண்டு போக முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வசந்த பஞ்சமியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டிலேயோ அல்லது தொழில் பண்ணுற இடத்துலையோ செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.